Hi viewers, இந்த வீடியோவில் U G T R B E D exam provisional selection list. ஆக்சுவலாக வந்து இது வந்து இங்கிலீஷோடது. ஸோ இதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ண சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைல் வந்து ஓப்பன் ஆகலை. ஸோ இது வந்து அடிக்கடி இந்த இஷ்யூஸஸ் வந்துகிட்டு இருக்கு. ஃபைல் வந்து அப்லோட் பண்ணுறாங்க, பட் ஓப்பன் ஆகாமல் இருக்கு. ஹிஸ்ட்ரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓப்பன் ஆகுது. ஃபர்ஸ்ட் கொடுத்த ரிலீஸ் பண்ண லிஸ்ட்டும் சரி, செகண்ட் ரிவைஸ் பண்ண லிஸ்ட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹிஸ்ட்ரியோடது வந்து ரிலீஸ் ஆகல. ஸோ முக்கியமாக வந்து இதில் வந்து எதுக்காக நம்ம அந்த வீடியோ மெயினாக மேக் பண்ணோம் அப்படின்னா, இந்த இன்எலிஜிபிள் கேண்டிடேட் சொல்லிட்டு லாஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க வந்து இது கண்டிப்பாக வந்து அவங்க என்ன வந்து ப்ரொடியூஸ் பண்ண சொல்கிறாங்களோ அந்த சர்டிஃபிகேட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க நேம் வந்து இதுக்குள்ளே ஆட் ஆகிடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கேண்டிடேட்டோடது வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட் கேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ரிமைனிங் கேண்டிடேட்ஸ்ல சர்டிஃபிகேட்ஸ் வந்து அவங்க வந்து கொடுத்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. We can produce the G O for the U G degree, we can produce for the G O for the B Ed degree அப்படின்னு சொல்லிட்டு we can produce the certificate. இதில் டுவெல் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து வித்ஹெல்டு வச்சிருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லிஸ்ட் ஆஃப் கேண்டிடேட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்காது. கிட்டத்தட்ட வந்து த்ரீ ஃபிஃப்டி கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் அவங்க கொடுக்குறாங்க. இது மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுமே வந்து எக்ஸ்ட்ரா வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஓகேவா? முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஸோ முந்நூற்றி எழுபத்தஞ்சு வரைக்கும் நம்மளுக்கு கேண்டிடேட்ஸ் not available அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கேண்டிடேட்ஸ் not available, ஓகேவா? ஸோ ரிவைஸ்டு ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா not available. அதில் ஒரே ஒரு கேண்டிடேட் வந்து to be called for the certificate verification அப்படின்றது, சரிங்களா? ஸோ not available அப்படின்றது அவங்க எந்த எந்த மீனிங்ல வந்து அவங்க கேண்டிடேட்ஸ் அவைலபிள் இல்லை, செகண்ட் சிவி வந்து ரிலீஸ் பண்றாங்களா அப்படின்றது. இது ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா not not available இருக்கு. ஸோ இந்த not available அப்படின்றது நம்மளுக்கு செகண்ட் சிவி லிஸ்ட்டுக்கான ஒரு ஒரு இன்டிமேஷனாக கூட இருக்கலாம். ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த என்னென்ன கேட்டகரி அப்படின்றத அவங்க கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் சிவி பற்றியும் கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் டிபார்ட்மெண்ட் பற்றியும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஒரே ஒரு கேண்டிடேட் மட்டும் to be called from the certificate verification சொல்லி கொடுத்துருக்காங்க. செக்ஷனில் வந்து இது வந்து ஹிஸ்ட்ரியோட லிஸ்ட் தான். ஓகே, இது வந்து மற்ற ப்ரீவியஸாக இருக்கிற ஒவ்வொரு சப்ஜெக்ட் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ அவைலபிள் கேண்டிடேட்ஸ் வந்து is not available அப்படின்ற ஒரு மென்ஷன் பண்ணி விட்டுருக்காங்க. ப்ளஸ் இந்த ரிமைனிங் கேண்டிடேட்ஸ் வந்து கொடுத்துருக்க இந்த கேண்டிடேட்ஸை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மிக விரைவில் இதுக்கான சர்டிஃபிகேட்ஸ் வந்து அவங்க ப்ரொடியூஸ் பண்ணணும். ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால வந்து not available அப்படின்றது இந்த கேண்டிடேட்ஸ் வந்து is not available. ஏன்னா இந்த டேர்ன் வந்து கொடுத்துருக்காங்க, கம்யூனிட்டியை பற்றி தான் அவங்க டீட்டெயில்டாக கொடுத்துருக்கிறது. Candidate name, date of birth, gender, அதை பற்றி இதில் இந்த கம்யூனிகேட்டை பற்றி தான் கம்யூனிட்டியை பற்றி தான் அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. கம்யூனிட்டியில் வந்து not available not அவைலபிள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அந்த கேண்டிடேட்ஸ் வந்து இப்போ ஜிடியில் கேட் ஃபோர் இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேட் ஃபோர் கேட் இதெல்லாம் வந்து ஃபிசிக்கலி சேலஞ்ச் பர்சனுக்குரியது. பிசி உமன் சிக்ஸ்த்து. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒன் the first five வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் வந்து எல்லா ரெக்யர்மெண்ட்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இது மாதிரி கேண்டிடேட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்க மாட்டாங்க. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வர இது இதை பேஸ் பண்ணி அடுத்த நோட்டிஃபிகேஷன் வருது பாருங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து பேக்லாக்ல வேக்கன்சியாக அவங்க எல்லாருமே வருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி டிஎன்சி எம்பிசி டிஎன்சின்னு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. பட் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வந்து உங்களுக்கு கண்டிப்பான சிவிக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் இன்டிமேஷன் கண்டிப்பாக வரும். ஸோ அது வந்து மிக விரைவில் வந்து கண்டிப்பாக, ஏன்னா டு பி கால்டு, ஏன்னா இந்த இன்பிட்வீன் கேப்ல தான் ஒரே ஒரு கேண்டிடேட்டை வந்து அவங்க அழைச்சிருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிமைனிங் கேண்டிடேட்ஸ்ல எஸ்சி கேண்டிடேட்ஸ் இருக்காங்க. அந்த பிராக்கெட்ல மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க, அந்த கேண்டிடேட்ஸ் இருக்க வாய்ப்பு கிடையாது. எல்லா ரெக்யூர்மெண்ட்லையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி கேண்டிடேட்ஸ் வந்து அவைலபிள் இருக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அந்த வேக்கண்ட் எல்லாமே அடுத்த ரெக்யூர்மெண்ட்ல இருந்து பேக்லாக் வேக்கன்சியா இருக்கும். இது வந்து எல்லாருமே நீங்க பார்த்துருப்பீங்க, பிஜிடிஆர்பி எக்ஸாம்லையுமே நம்மளுக்கு இருக்கும், சரிங்களா? ஸோ அதே மாதிரி இந்த அவைலபிள் இல்லாத கேண்டிடேட்ஸ் எல்லாமே அடுத்த ரெக்யூர்மெண்ட்ல அந்த பிடிபிஆர்டி எக்ஸாம் ரெக்யூர்மெண்ட்ல உங்களுக்கு வரும். ரிமைனிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நம்மளுக்கு அழைப்பு கடிதம் கண்டிப்பாக வரும். உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வரும். ஸோ எந்த கேண்டிடேட்ஸ் அப்படின்றது கண்டிப்பாக அவங்க வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி அதுக்கான சிவி லிஸ்ட் வந்து டோட்டலாக வருவாங்களா இல்லை இண்டிவிஜுவலாக ஒவ்வொன்றுமே கொடுக்குறாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹிஸ்ட்ரி சப்ஜெக்ட்குரிய அந்த லிஸ்ட் வந்து இன்னும் வந்து அவைலபிளாக இல்லை, சரிங்களா? ஸோ அதனால வந்து மிக விரைவில் இதற்கான ஒரு இன்ஃபர்மேஷன் இந்த செகண்ட் சிவி இல்லை அப்படின்னா இண்டிவிஜுவலாக இண்டிவிஜுவலாக கொடுக்குறதுமே ஃபர்ஸ்ட் சிவி லிஸ்ட் கம்பல்சரி முடிஞ்சு அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு மூணு சிவி லிஸ்ட் நம்மளுக்கு விட்டாங்க டிஆர்பி, ஒரு டென் டென் கேண்டிடேட்ஸ். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதற்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் கேண்டிடேட்ஸ் வந்து கண்டிப்பாக இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க டிஆர்பி பொறுத்தளவு வந்து கண்டிப்பாக கால்ஃபர் பண்ணுவாங்க திருப்பி இந்த செகண்ட் சிவி லிஸ்ட்டுக்கு, சரிங்களா? ஸோ இந்த தகவல் வந்து மேக் பண்ணுது. நன்றி, வணக்கம். Thanks for watching.